வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம் கும்பகோணத்திலிருந்து நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக. இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன் உங்களுக்கு வழங்கி வருகிறேன். அதன்படி இன்று குரோதி வருடம் மார்கழி மாதம் நான்காம் நாள் வியாழக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி பத்தொன்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை ஆறு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரையும் ராகுகால நேரம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூல திசை தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று பிற்பகல் ஒரு மணி பத்து நிமிடம் வரை சதுர்த்தி, அதன் பிறகு பஞ்சமி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு மணி ஒன்பது நிமிடம் வரை பூச நட்சத்திரம், அதன் பிறகு ஆயில்ய நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை ஒரு மணி இரண்டு நிமிடம் வரை பவகரணம், அதன் பிறகு பிற்பகல் ஒரு மணி பத்து நிமிடம் வரை பாலவகரணம், அதன் பிறகு கௌளவ கரணம். இன்றைய யோகம் இன்று சித்த யோகம் நாள் முழுவதும். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை நான்கு மணி ஒன்பது நிமிடம் வரை மூல நட்சத்திரமும், அதன் பிறகு பூராட நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது நமது தமிழ் சித்திர யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க. இந்த சந்திராஷ்டமத்தை நீங்கள் கண்டு அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. அதற்காக மன வருத்தமோ மன உளைச்சலோ பட வேண்டிய அவசியம் இல்லை.
மாமூலாக நீங்கள் என்னென்ன வேலை செஞ்சீங்களோ செய்த பணியை அப்படியே தொடரலாம், செய்த வண்ணமே தொடரலாம். அதில் வந்து தவறு எதுவும் வராதுங்க. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட்ஸில் கேட்குற கேள்விக்கு சோதிட சம்பந்தமாக நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் உடனே கிடைக்கும். சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, எங்களுக்கும் வாய்ப்பு கொடுங்க. வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலன் நட்சத்திர பலனை பார்ப்போம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நான்காம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால வரவை மீறிய செலவு ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. அதனால் இன்றைய நாள் வந்து உங்களுடைய கையில் தான் இருக்குது எல்லாமும். செலவை கட்டுப்படுத்துறது எப்படி என்பதை நீங்கள் தான் துல்லியமாக தெரிஞ்சுக்கணும். அதன்படி தான் மனிதனுடைய எண்ணங்கள் படியே நடக்கும். அதுதான் யதார்த்தம். சரிங்களா? அது மாதிரி அளவோட ஆசைப்பட்டீங்கன்னா செலவு கம்மியாயிடும். அளவுக்கு மீறி ஆசைப்பட்டால் அதிகரிக்கும். இவ்வளோதாங்க விஷயம். இன்றைய நாள் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனைவியின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழில ஒரு விருப்பம், ஆமாங்க, அபரித விருப்பம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வளர்ச்சி அடைவதற்கான முயற்சி ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் உங்களுக்கு சந்திர பகவான் பிரயாணத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. நல்ல ஆதாயம் கிடைக்க போகுதுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு லாபம் அதிகம் கிடைப்பதற்கான வழி வகை உண்டுங்க. விவசாயத்தில் நல்ல லாபம் இருக்குது. கால்நடைத்துறையில் நல்ல லாபம், அதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும் இன்றைக்கி. அது மாதிரி அலுவலக பணியில் இருக்கிறவங்க கொஞ்சம் மேலதிகாரியை கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா உங்களுக்கும் நல்ல லாபம் இருக்கும். சரிங்களா? இன்றைய அதிர்ஷ்டமான திசைன்னு பார்த்தா உங்களுக்கு தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் இரண்டு, அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேட்ட இடத்துல உதவி கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு முக்கியமான விஐபியின் சந்திப்பு நிகழ்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. மிருகசீரிட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தீராத பிரச்சனை இன்னைக்கு தீர்றதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் இரண்டாம் இடத்திலே வாக்குஸ்தானத்திலே உங்களுக்கு சந்திரன் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கிறதுனால பண வரவு உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாள் உங்களுடைய ஆசை நிறைவேறக்கூடிய அற்புதமான நாளுங்க. ரொம்ப நாளாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு செய்தி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மிதுன ராசி அன்பர்கள் இன்றைய சந்தோஷத்தின் உச்சத்துக்கே செல்லக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்றைய நாள் கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பண வரவில் இருந்த தடை மாறக்கூடிய நாளாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் பொறுமை இன்னைக்கு அவசியம் தேவைங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒன்றாம் இடத்திலே உங்களுடைய ராசியிலேயே சந்திரன் இருக்கிறதுனால அவர் அவர் சொந்த வீட்டிலேயே இருக்கார். யார்? சந்திரன். அப்படிங்கிறதுனால இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சில விஷயத்தில் தடை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. ஏன்னா சந்திரன் ஒரு குழப்பவாதி. அவர் வீட்டிலே இருக்கும்போது ஒரு விதமாக இருப்பார். ஆமாங்க. அதனால் இன்றைய நாள் உங்களுடைய மனநிலையும் ஒரு நிலையில் இல்லாமல் அப்படி செஞ்சுருக்கலாம், இப்படி செஞ்சுருக்கலாம், இதை இப்படி செய்யலாம், அதை அப்படி செய்யலாம் அன்னு போட்டு ஒரு குழம்பிய குளம் மாதிரி தான், குழப்பின குளம் மாதிரி தான் குழம்பிக்கிட்டே இருக்கும். மறுபடியும் தான் தெரியும். ஆமாம். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தோட இணைந்து இன்னைக்கு செயல்பட்டீங்கன்னா நன்மை தரும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் விவேகத்தோட நடந்துக்கிட்டீங்கன்னா ஒரு லாபமும் கிடைக்கும், அதே நேரத்தில் உறவும் நீடிக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வியாபாரத்தில் ஒரு ஆசை ஏற்படும். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பன்னிரெண்டாம் இடத்திலே உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் நன்மைகள் அதிகம் நடைபெற வேண்டிய அற்புதமான நாளுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய ஆசைகள் அரங்கேறக்கூடிய அற்புதமான நாளுங்க இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. மனதில் பட்டதை யாரை பற்றியும் கவலைப்படாமல் படக்குன்னு அடிக்கக்கூடிய தனித்தெம்பு உள்ளவங்க நீங்கள்.
அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் முன்னேற்றம் அடைவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு தெரிய வரும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரத்திலையும் தொழிலையும் நல்ல இன்னைக்கு ஆர்வம் ஏற்படும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பெரிய பிரச்சனை எல்லாம் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு சுகமான நாளுங்க. பதினோராம் இடத்துல சந்திர பகவான் பிரயாணத்தில் இருக்கார். அவர் உங்களுக்கு ஒரு ஒரு முக்கியமான செய்தியை இன்னைக்கு கொண்டு வந்து சேர்ப்பார். ஆமாங்க, மனதுக்கு மனதுக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. கன்னிராசி அன்பர்களுக்கு உடல் சுகம் வேறு, மன சுகம் வேறு. காதில் வந்து தேன் வைந்து பாயுத மாதிரி அந்த செய்தி இருக்கும். அந்த செய்தியால் உங்களுக்கு மனம் பூரிக்கும். ஆமாங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய குலதெய்வ வழி சுவாமியோட பிரார்த்தனை நிறைவேறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் இன்னைக்கு கையெழுத்தாகும். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கும். அதனால் ஆனந்தமும் ஏற்படுங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பத்தாம் இடத்திலே தொழில் ஸ்தானத்தில் உங்களுக்கு கர்மஸ்தானத்தில் சந்திர பகவான் பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால உங்களுடைய பெருமை வெளிப்படக்கூடிய அற்புதமான நாளுங்க. அவர் தான் இதெல்லாம் செஞ்சார், அவரால் தான் இது முடியும் அப்படின்னு உங்கள் காதுபடவே பேசக்கூடிய அற்புதமான நாளுங்க. இன்றைக்கி மன சந்தோஷம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கும். வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் உங்களை பாராட்டுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு மேலதிகாரியின் துணையோடு இன்னைக்கு மன சந்தோஷத்தில் இருப்பீங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் கிடைக்கிறதுக்கான வாயி வகை உங்களுக்கு இன்னைக்கு தெரிய வரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான சூழல் இருப்பதனால இன்னைக்கு வெற்றி உங்களுக்கு. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய நட்பு வட்டாரங்கள் ஆதரவு கொடுக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் ஒன்பதாம் இடத்துல சந்திரன் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கார். அதனால் உங்களுக்கு மருத்துவ செலவிலிருந்து இன்னைக்கு விடுதலை கிடைக்கும். உடல் நலம் தேரக்கூடிய நாளாகவும் மனநலம் அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். எதையும் நம்மளால் சாதிக்க முடியும், என்ன நம்மளால் எதுவும் முடியும் என்ற எண்ணங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க இந்த விருட்சக ராசி அன்பர்களுக்கு.
உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய நாளாக அந்த நாள் அமையும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விட்டு கொடுத்து போன்றால் விட்டு கொடுத்து சென்றால் கெட்டு போக மாட்டீங்க. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எட்டாம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால சந்திராஷ்டமம் என்ற சூழல் பார்க்கும்போது உங்களுடைய புகழ் கொஞ்சம் மாறுவதற்கான வாய்ப்பு உண்டுங்க. இன்றைய நாளில் உங்களுடைய மனநிலையில் ஒரு தட்டு தடுமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் பெருசாக எதுவும் யோசிக்காதீங்க. இறை வழிபாடு செய்யுங்க. இறை வழிபாடு செஞ்சீங்கன்னா அந்த மாற்றங்கள் ஏற்படும். ஆமாங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் செந்நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் சிந்தித்து செயல்படுத்திங்கன்னா நன்மையை தருங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்கள் என்றைக்குமே உழைப்புக்கு அஞ்ச மாட்டீங்க. ஆமாங்க. ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உழைப்பு, கடுமையான உழைப்பு, உழைப்புக்கு தக்க வளர் பலனும் உங்களுக்கு இருக்கும் இன்னைக்கு. ஆமாங்க. அந்த காலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கொண்ட உள்ளவங்க அள்ளி முடிக்கிறாங்கன்னு. ஆமாங்க, அது மாதிரி தான் இன்னைக்கு உழைப்பு தான் உங்களுக்கு மெயின். அதை நீங்கள் சாதிக்கிறதுனால அதுக்கு தக்க வெற்றியும் உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்கும். மன சந்தோஷம் அடையக்கூடிய அற்புதமான நாளுங்க இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இந்த நாள் அமையும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய ஒப்பந்தத்தால் நன்மை வந்து சேரும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஆறாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும். ஆனால் அதுக்கு கொஞ்சம் மதியம் வரை அந்த உதவி கொஞ்சம் சிக்கலாக இருக்கும். மதியத்துக்கு பிறகு உங்களுக்கு அந்த உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மதியம் வரை கொஞ்சம் சிரமத்தில் தான் இருக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி பண வரவு காத்திருக்கு. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செலவுகள் தவிர்க்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விவேகமாக செயல்பட்டீங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம் திரும்புங்க. மீன ராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஐந்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல் ஏற்படுவதற்கான சா சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. அலைச்சல் என்றால் வீட்டு விஷயமாக அல்ல, இது நண்பர்களுக்காக அலைய வேண்டிய அலைச்சலாக இருக்கும். ஆமாங்க.
உடன்பிறவா நண்பர்கள்னு சொல்லலாம். அது மாதிரி நண்பர்களுக்காக இன்றைய நாள் நீங்கள் கொஞ்சம் வெளியே அலைச்சல் ஏற்பட்டு உடல் சோர்வுத்தன்மை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் மதிப்பு, உங்களுடைய மதிப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவலைகள் மாறக்கூடிய நல்ல நாளுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தொழில்நுட்பங்கள் இன்றைக்கி தெரிவதனால எதிர்காலத்தில் உங்களுக்கு அது பயன்படக்கூடிய அற்புதமான நாளுங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.